சிம்மராசி அன்பர்களுக்கு தொடர்ச்சியாக வந்து சாதகமான பலன்கள் கிடைச்சிட்ருக்கு. தொடர்ச்சியாக வார வாரம் இப்படி பலன் சொல்கிறதுனால நிறைய பேர் அஷ்டம சனி நடக்கக்கூடிய சமயத்தில் நல்ல பலன்கள் சொல்கிறீங்களே, நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி கூட நினைக்கலாம். சில பேர் கேட்குறீங்க. அதாவது அஷ்டம சனி நடக்கக்கூடிய அந்த காலம் முழுக்கவே கஷ்டப்படணும்னு எங்கேயுமே சொல்லப்படவில்லை. எட்டில் சனி இருக்காருன்னு சொல்லும்போது எந்த ராசிக்கு எட்டில் இருக்கார்? சிம்ம ராசி. அப்போ ஆறு ஏழாம் இடத்திற்கு அதிபதி. அப்போ சிம்ம ராசியில் கல்யாணம் ஆயிருக்கீங்களா? அப்போது நீங்கள் கணவனா மனைவியுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும், மனைவியாக கணவனுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும். இல்லை அவங்க வந்து நீங்கள் கோவப்படுற மாதிரி நடந்துக்கிறாங்களா, சரி இப்போ நம்ம நம்ம சனி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்களே அதுக்கு நாம தான் காரணம்னு எடுத்துகிட்டு போயிடணும். ஆறாம் அதிபதி சனி எட்டில் இருக்காரா, கடன் வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு கால் மெயிலெலாம் வந்துட்டே இருந்தால் கூட வாங்கக்கூடாது. இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அஷ்டம சனினால எந்த பிரச்சனையும் கிடையாது. ராசியாதிபதி சூரியன் வந்து புதனுடைய வீட்டில் இருக்கார், இரண்டாம் இடத்துல இருக்கார். சம்பாதிக்கிறதுக்கு, நல்லா பேசி உங்களுடைய வேலையை உங்களுடைய பிஸ்னஸ்லாம் ஸ்திரப்படுத்திக்கிறதுக்கு, நல்லா பேசி திருமண விஷயங்கள், சொத்து வாங்குற விஷயங்கள் இதெல்லாம் வந்து அதில் சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்கெல்லாம் உகந்த காலமாக இந்த வாரம் இருக்குது.